அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் எம்கே சேனல் சார்பாக வரவேற்கிறேன். நாம் இந்த பகுதியில் பார்க்க இருப்பது கந்தசஷ்டி நாட்களில் மிக சிறப்புமிக்க நாளாக கருதப்படும் ஐந்தாம் நாள் சிறப்புகள் மற்றும் வழிபாட்டு முறைகள் என்ன என்பது பற்றித்தான். வாங்க பார்க்கலாம். கந்தசஷ்டி விரதத்தின் ஐந்தாம் நாள் இந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. சஷ்டி விரதத்தில் மிக முக்கியமான நாள் இந்த ஐந்தாம் நாளாகும். இந்த நாளில்தான் முருகப்பெருமான் சூரனை எதிர்த்து போர் புரிவதற்காக அன்னை பராசக்தியிடம் இருந்து வேல் வாங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்ற நாளாகும். அதனால் முருகனின் முகத்தில் ஒரு விதமான வேகம் காணப்படும். தன்னை நம்பி சரணடைந்த தேவர்களை காக்க வேண்டும் என்ற வேகத்துடன் முருகப்பெருமான் போருக்கு புறப்படும் நாள்தான் இந்த ஐந்தாம் நாள். சிக்கல் சிங்காரவேலர் ஆலயத்தில் முருகப்பெருமான் அன்னையிடம் இருந்து சக்திவேல் வாங்கும் போது அவரது திருமேனியில் வியர்க்கும் அதிசயம் இந்த நாளில்தான் நடைபெறுகிறது. சூரனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் புறப்பட்ட போது உலகில் உள்ள அனைத்து சக்திகளையும் ஒன்றாக்கி அதில் தன்னுடைய சக்தியையும் சேர்த்து வேலாக மாற்றினார் சிவபெருமான். அதை அப்படியே அன்னை பராசக்தியிடம் கொடுத்து முருகனுக்கு ஆசி வழங்கி அனுப்பும்படி தெரிவித்தார். பராசக்தி தன்னுடைய சக்தியையும் அந்த வேலுக்கு கொடுத்து அதை சக்தி வேலாக்கி முருகப்பெருமானிடம் கொடுத்தார். அன்னையிடம் இருந்து சக்தி வேலை முருகன் வாங்கியதும் அது வெற்றி வேலாக மாறியது. அந்த வேலை கொண்டு பகைவர்கள் அனைவரையும் வெற்றி கொண்டார் முருகப்பெருமான். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கந்தசஷ்டியின் ஐந்தாம் நாளில் நாம் ஷட்கோண கோலத்தில் பா என்ற எழுத்தில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஆறு விளக்கு ஏற்றுபவர்களும் சரி, ஒவ்வொரு விளக்காக அதிகரிப்பவர்களும் சரி, காலை மாலை இரண்டு வேளையும் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு மிகவும் விருப்பமான தேன், தினைமாவு, பழங்கள் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். அதே பொருட்களை அன்று தானமாக வழங்குவதும் சிறந்தது. முருகருக்கு படைத்துவிட்டு அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் அல்லது கோவிலுக்கு எடுத்துச் சென்று அங்கு வருபவர்களுக்கு பிரசாதமாக வழங்கலாம். வழிபாட்டிற்கான நல்ல நேரம் காலை பத்து முதல் பதினோரு மணி வரை, மாலை ஆறு மணிக்கு மேல். பகல் பன்னிரண்டு முதல் ஒரு மணிக்குள் படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் பழங்கள், தேன் மற்றும் தினைமாவு. கந்தசஷ்டியின் ஐந்தாம் நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதால் சொந்த வீடு யோகம் அமையும். பகைகள் தடைகள் விலகும். ஐந்தாம் நாள் வேலுக்குரிய தினம் என்பதால் இந்த நாளில் வேல் வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. வீட்டில் வேல் வைத்திருப்பவர்கள் அதற்கு தண்ணீர், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபடலாம். வேல் இல்லாதவர்கள் முருகனின் படத்தில் இருக்கும் வேலுக்கு சந்தனம், குங்குமம் தொட்டு வைத்து வேல் மாறல், வேல் விருத்தம் ஆகியவற்றை படித்து வழிபடுவது சிறப்பு. வேல் வேறு முருகன் வேறு இல்லை என்பார்கள். முருகனின் அம்சமாக இருக்கும் வேலை வழிபடுவதால் முருகனுக்கு முன் ஓடி வந்து அவரது திருக்கை வேல் நம்மை காத்திடும் என்பது நம்பிக்கை.
நெய்வேத்தியமாக எளிமையாக பால் பழம் மட்டுமே வைத்து வழிபடலாம். வேலுக்கு விபூதியால் அபிஷேகம் செய்து அந்த திருநீற்றை தினமும் நெற்றியில் வைத்து வருவதால் முருகனின் அருள் எப்போதும் துணை இருக்கும். கந்தசஷ்டியின் ஐந்தாம் நாளில் வேல்மாறல் படிப்பது மிக மிக சிறந்தது. வேல் விருத்தம், சஸ்திர பந்தம், குமாரஸ்துவம், வேல் வகுப்பு போன்றவை படிப்பதும் வேலை போற்றும் திருப்புகழ், கந்தர் அலங்காரம் போன்றவற்றையும் படிக்கலாம். இந்த நாளில் கந்தசஷ்டி கவசம் படிப்பது மிக மிக சிறப்பானது. வேல் பதிகங்கள், வேல் போற்றி பாராயணம் செய்யலாம். முருகனையும் வேலையும் மனதார நினைத்து வழிபட்டு நம்முடைய கோரிக்கைகளை மனமுருகி முருகனிடம் சொல்லி முறையிட்டால் முருகன் அவற்றை நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார். முருகரின் அருள் கிடைக்க செய்யும் துதி. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.